வணக்கம். Cine Cine Mini Mini பதினாறு வயதினிலே bharathiraja இந்த திரைப்படத்தை இயக்கி எந்த அளவிற்கு வரலாறு படைத்த திரைப்படம் அப்படின்றதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும்ல. இந்த திரைப்படத்துக்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. bharathiraja இயக்கிய முதல் திரைப்படம். கமலஹாசன் கதாநாயகனாக நடித்தார். ஸ்ரீதேவி கதாநாயகியாக நடித்தார். பரட்டை என்ற கதாபாத்திரத்தில் நடித்து மக்களுடைய உள்ளங்களில் ஆழமான இடத்தை பிடித்தார் ரஜினிகாந்த். மிகப்பெரிய சாதனை புரிந்த அந்த திரைப்படத்தில் தயாரிப்பில் இருந்தபோது நடைபெற்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். இதை கங்கை அமரன் வந்து தன்னுடைய நூலில் எழுதியிருக்காரு. bharathiraja இயக்கிய முதல் திரைப்படம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்படி வரும்போது இளையராஜாவும் பாரதிராஜாவும் கலந்து பேசுகிறாங்க. இந்த திரைப்படத்தில் எப்படியாவது கவியரசு கண்ணதாசனை பாட்டு எழுத வைக்கணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. கங்கை அமரனுக்கு ஓரளவுக்கு கண்ணதாசனை தெரியும். ஏற்கனவே கண்ணதாசனை வந்து சில இடங்களை சந்தித்து பேசியிருக்காரு. அப்போ கங்கை அமரன் சொல்கிறாரு, கண்ணதாசனை வந்து நான் ஏற்கனவே சந்தித்து பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணதாசனில் கவிஞர் ஐயா, கவிஞர் ஐயாவை நான் சந்தித்து ஏற்கனவே பேசியிருக்கேன், என்ன கவிஞர் ஐயாவுக்கு தெரியும், நான் வேணால் கவிஞர் ஐயாவை போய் நேரடியாக போய் பார்த்து கேட்கட்டா, ஐயா எப்போயா சாங் கம்போசிங் வச்சுக்கிறலாம், எப்போ நீங்கள் வர்றீங்க, உங்களுக்கு எப்போ வர்றதுக்கு முடியும் அப்படின்ற மாதிரினா நான் வீட்டில் போய் வேணால் வரட்டேன், என்னன்றது கேட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கங்கை அமரன் கண்ணதாசனுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போனால் கண்ணதாசன் வீட்டில் இல்லை, அவர் ஏற்கனவே வேற ஒரு திரைப்பட நிறுவனத்தினுடைய பாடல் கம்போசிங்காக போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த கம்பெனி அப்படிங்கும்போது தேவர் ஃபிலிம்ஸு, டி நகரில் தான் இருக்குது. தேவர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ்க்கே நம்ம போயிடுவோமேன்னு சொல்லிட்டு கங்கை அமரன் நேராக தேவர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ்க்கே போயிட்டார். அப்போ இந்த விஷயத்த சொல்கிறார். அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி கண்ணதாசன் சொல்லிட்டாரு. கண்ணதாசன் அந்த தேவர் ஃபிலிம்ஸில் வந்து பாட்டு எழுதியாச்சு அப்படிங்க. பாட்டு எழுதி முடிச்சுட்டு இவர் வந்து என்னைக்கு நீங்கள் வருவீங்கன்னு கேட்குறதுக்காக வந்திருக்காரு. கண்ணதாசன் வந்து கங்கை அமரனை கூப்பிட்டு காரில் உட்கார சொல்லிட்டு நம்ம எங்கே போகணும், இப்போவே நான் வர்றேன்னு சொல்லி. இது கங்கை அமரன் எதிர்பார்க்கவே இல்லை. என்னையா அது, என்னைக்கு நீங்கள் வருவீங்கன்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம், அவர் இப்போவே வர்றேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார் காரில் நம்மளை உட்கார வச்சுட்டு அப்படின்னு. இப்போ கண்ணதாசன் உட்காந்துருக்காரு. கண்ணதாசனுடைய உதவியாளர் கண்ணப்பன், அவர் தான் கண்ணதாசன் சொல்ல சொல்ல பாட்டு எழுதுறவர் அவர் தான். அவர் உட்காந்துருக்காரு. இப்போ நேராக இந்த பதினாறு வயதினிலே படத்தினுடைய அலுவலகம் இருக்குல்ல, அங்கே வந்தாச்சு. அங்கே வந்தாச்சுன்னா bharathiraja இளையராஜா ரெண்டு பேருமே அங்கே இருக்காங்க. வந்தோடனே அவங்களுக்கு அதிர்ச்சி, என்னையா இது, கங்கை அமரன் அனுப்பி விட்டு என்னைக்கு வச்சுக்கிறலான்னு கேட்டு வச்சோன்னா கவிஞரையே கூப்பிட்டே வந்தாச்சுன்னு. இப்போ அங்கே நிலைமை என்னென்னா, ப்ரொடியூசர் ஊரில் இல்லை, எஸ் ஏ ராஜகண்ணு, அவர் வந்து அவர் சொந்த ஊருக்கு போயிட்டார். இப்போ சாங் கம்போசிங்னா அது கங்கை அமரன் என்ன சொல்கிறாருன்னா, கவிஞர் ஐயாவை வந்து கம்போசிங் கூப்பிட்டு போய் அப்படின்னு மாறிச்சுன்னா, அந்த கம்போசிங் நடக்கிற இடம் இருக்குல்ல, அங்கே வந்து தரையில் வந்து மெத்தை விரிச்சிருக்கணும், பெட்ஷீட்டு இல்லாட்டினா மெத்தை அந்த மாதிரி விஷயம்லாம் வச்சு கவிஞர் உட்காரதுக்கு வசதியாக வந்து பில்லோஸ், தலையணைகள் இருக்குல்ல, அதெல்லாம் பக்காவாக போட்டு கவிஞர் வந்து அதில் வசதியாக உட்காந்து சாஞ்சி உட்காந்து எழுதி இந்த அட்மாஸ்பியரை முதல்ல க்ரியேட் பண்ணணும். சேரில் உட்காந்து அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சேர், அந்த அரேஞ்ச்மெண்ட் அவருக்கு வசதியாக இருக்கணும். இப்போ திடீர்னு கண்ணதாசன் வந்தாச்சுன்னா எந்த பெட்ஷீட்டை போய் விரிக்கிறது, எந்த மெத்தையை போடுறது, எந்த தலையணைகளை கொண்டு வந்து இது பண்ணுறது, இருந்தால் கூட அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் வச்சு டக்கு டக்குன்னு அவசரமாக போட்டு அப்படியே ஒரு தலையணையை கொண்டு வந்து போட்டு அது மேலே ஒரு துணியை போட்டு போத்தி, அது அழுக்கு இழுக்கு இருந்திருக்கும், அது மேலே வந்து ஒரு துணியை போட்டு போத்தி வெளியே தெரியாத அளவுக்கு இதாகி கவிஞரை வந்து அதில் உட்கார வச்சுட்டாங்க. இப்போ இளையராஜா வந்து டியூன் போடுறாரு. டியூன் போட்ட உடனே சுச்சுவேஷனை சொல்கிறாங்க. உடனே கண்ணதாசன் பாட்டு எழுதுறாரு. என்ன பாட்டு? செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா நீ சிட்டாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லக்கா. இந்த பாட்டு கண்ணதாசன் எழுதுனா முத பாட்டு. பாட்டு எழுதியாச்சு, ஃபுல் பாட்டே எழுதிட்டார் கண்ணதாசன். எழுதி இப்போ அவர் கிளம்பணும். கிளம்பணுன்னா பணம் கொடுக்க வேண்டாமா கண்ணதாசனுக்கு? ப்ரொடியூசரே ஊரில் இல்லையே, இவங்கெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க தானே. அப்போ கங்கை அமரன் கையில் ஒரு இரநூறுவா வச்சுருந்துருக்காரு. இன்னும் பல பேர்கிட்ட ஜாயின் பண்ணி அப்போ கண்ணதாசனுக்கு வந்து அப்போ வந்து பாட்டுக்கு செவன் ஃபிஃப்டியாம், எழுநூற்றம்பது ரூபா, seven hundred and fifty rupees அவருக்கு கொடுக்கணும். அவருடைய உதவியாளர், ஏன்னா அவர் கண்ணதாசன் பாட்டை சொல்ல சொல்ல எழுதுகிற ஒரு கண்ணப்பன், அவருக்கு நூறுரூவா, எண்ணூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும். இப்போ இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தி ஒவ்வொரு தட்டு யார் யார்கிட்ட இருக்குது, நூறுரூவா, நூற்றம்பது, இரநூறு, யார் ஐம்பது, யார் யார் வச்சு எண்ணூற்றம்பது ரூபா தேத்திட்டாங்க. இந்த விஷயம் கவியரசு கண்ணதாசனுக்கே தெரியாமலே அமௌண்ட் கலெக்ஷன் இவங்க அந்த எண்ணூற்றம்பது ரூபா ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி கவிஞர்கிட்ட கொடுத்துட்டாங்க. எயிட் ஃபிஃப்டியை கொடுத்தாச்சு. அவரை நல்ல முறையிலேயே அனுப்பி விட்டாங்க. ஒரு பாட்டு எழுதியாச்சு, அந்த பாட்டுக்குள்ளே காசையும் கொடுத்தாச்சு. அந்த நிலைமை எந்த அளவுக்கு சிரமமான ஒரு நிலையாக இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள் நீங்களே. அதுக்கு பிறகு அதே திரைப்படத்திலே கண்ணதாசன் வந்து இன்னொரு பாட்டையும், அது ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு அந்த இருக்குல்ல, அந்த பாட்டையும் கண்ணதாசன் தான் எழுதினார். அந்த படத்தில் ரெண்டு சாங்ஸ் கண்ணதாசன் எழுதியிருக்காரு. இளையராஜாவை பொறுத்தளவில் அது ரொம்ப பிடிவாதமாக இருந்திருக்காரு. கவியரசு கண்ணதாசன் எழுதின இந்த பாட்டு இருக்குல்ல, செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா இருக்குல்ல, அந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு சாங்காக இருக்கணும், பூஜை சாங்காக இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தினுடைய தொடக்க விழா அப்படின்ற மாதிரி ஆரம்பித்து ஒளிப்பதிவு செய்யப்பட்ட முதல் பாடலே கவியரசு கண்ணதாசன் எழுதிய செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா அப்படின்ற அந்த பாடல் தான். அந்த பாடலுடைய உருவாக்கத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.